அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. 4 விஷயங்கள் இன்னைக்கு வீடியோ பார்ப்பதுக்கு முன்னாடி. முதல் விஷயம், நேற்று கேட்ட கேள்வியில் நிறைய பேர் வந்து எனக்கு கேட்டாங்க, நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கன்ட்டு. அதில் ஒரு கேள்விக்கு எனக்கு ஆன்சர் தெரியாது. அது வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் ஏன் வந்து விமானம் உயரமாக கட்டப்பட்டிருக்கு, ஏன் வந்து கோபுரம் வந்து அதோட உயரம் கம்மியாக இருக்குன்றதுக்கு ஆன்சர் தெரியாது. இன்னும் இன்ஃபேக்ட் அந்த ஊரை சேர்ந்த ஆர்கியாலஜியில் டாக்டரேட் பண்ணவங்க ஒருத்தவங்களோட பதில் கூட நமக்கு வேண்டப்பட்ட ஒருத்தவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. பட் அது ஆன்சராக இருக்க முடியாதுன்றது என்னோடய தாழ்மையான கருத்து. ஏன்னா நான் வந்து அந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்குள்ளே மூலஸ்தானத்துக்கு மேலே ஏறி போக முடியும். அதாவது வந்து ஒன்லி அந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா, ரொம்ப ரொம்ப ரேர் ஆஃப் ரேரஸ்ட் அப்ரூவல் அது. அதை நான் வாங்கி பார்த்துருக்கேன். அங்கே வந்து 81 சிற்பங்கள் தான் இருக்கும். சாரி, 81 படங்கள் தான் வரையப்பட்டிருக்கும் 108க்கு. மிச்சம் வந்து அங்கே வரையப்பட்டிருக்காது. அது வந்து நான் ஃபிசிக்கலாக பார்த்துருக்கேன். ரொம்ப ஒரு மாதிரி பயங்கர வைப்ரேஷன் ஜாஸ்தியாக இருக்கும் அந்த இடம். அதுக்கு வந்து இது காரணம் கிடையாது என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதான் உள் மனசு சொல்லணும்னு சொல்கிறேன் இல்லையா. பட் ஆனால் அந்த அந்த தெற்கு பார்த்து நரசிம்மர், தெற்கு பார்த்த ராமர், அதெல்லாம் வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் நிறைய பிரயாணப்படணும். இந்த இந்த கூகுள்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு மெனக்கெடுதல் இருந்தால் தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அதை கண்டுபிடிச்சான்னா உண்மையிலே அவன் பிஸ்தா தான். உண்மையிலே பெரிய நாலேஜ் பூல் நான் ஒத்துக்கிறேன். அவங்க தான் ரூலர் ஆஃப் the கண்ட்ரின்னு நம்ம சொல்லலாம் தமிழ்நாடு. ஏன்னா அந்தளவுக்கு நாலேஜ் வந்து யாருக்கும் கிடையாது. அது உண்மையும் கூட. கொஞ்சம் மெனக்கெடுங்க, உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து ஆடி அமாவாசை பெருவிழா திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோயிலில் அன்னப்பிரசாத நிகழ்வு ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக நாள் 5/7/2024 திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோயில் முன்னாடி திருமண மண்டபம் அருகில். நேரம் வந்து காலைல 10:30லேருந்து 10:30 11லேருந்து 12, 12:30 வரைக்கும் அன்னப்பிரசாத நிகழ்வை வந்து வழங்குபவர்கள் எங்கள் விழுப்புரம் டீமு. ஜவஹர் அதான் அவர் தான் ஹெட்டு. அதுக்கான நம்பர் 9841940774, 9841940774. நோட் பண்ணிங்க. மூணாவது விஷயம் வந்து நம்மளாம் நிறைய மாறணும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஸ்ரீவில்லிபுத்தூர் அன்னப்பிரசாத நிகழ்வில் சக்திவேல் சாரும் ராஜ்பிரகாஷ் 2 பேர் தான் வந்து அந்த நிகழ்ச்சியை ஃப்ரண்ட் அண்ட் பண்ணது. இன்ஃபேக்ட் வெங்கட்லாம் அந்த வீடியோவில் பார்த்தேன். என்னோடய நண்பர்லாம் இருந்தாங்க. முழுக்க முழுக்க அது சக்திவேல் சார் தான் இன் அண்ட் அவுட் பண்ணது அந்த ஆர்கனைசிங் எல்லாமே.
துரதிருஷ்டவசமாக ஒரு பெரிய அந்த சாப்பாடு போடக்கூடிய ஒரு அண்டா காணாமல் போயிடுது. இது வரைக்கும் அது போல் எங்களுக்கு ஆனதே இல்லை. இது யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. எடுத்து வந்தோம், இருந்தது, கணக்கு கொடுக்கும்போது இல்லை. அதோட விலை ஒரு 8,000 ரூபாய் 9,000 ரூபாய் இருக்கும் எவர் சில்வர். என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த வாடகை பாத்திர கடை யாருன்னா AMS வாடகை பாத்திர கடை, கான்வென்ட் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகில், ஸ்ரீவில்லிபுத்தூர். உரிமையாளர் பேர் வந்து சிவசங்கர் அசோக். அவர் வந்து அவர்கிட்ட போய் எங்கள் சக்திவேல் சார் வந்து கேட்குறார், இந்த மாதிரி காணாமல் போச்சுன்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, சார் நீங்கள் அன்னப்பிரசாத நிகழ்வு ஃபுல்லாக நான் அன்னதான நிகழ்வு ஃபுல்லாக நான் பார்க்குறேன், இவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக இருக்கீங்க, எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க, அது போனால் பரவாயில்ல சார், அந்த 8,000 ரூபா அது விலை 8,000 ரூபா இருக்கும் அப்படின்னு. இல்லை இல்லை அது சரியாக இருக்கா சார், நீங்கள் பிஸ்னஸாக பண்ணுறீங்க, கொடுக்குறது நான் கொடுத்தா ஆகணுன்னு. அப்புறம் 2,500 ரூபான்னு 2,500 ரூபா கொடுக்குற மாதிரி சக்திவேல் சார் பிளான் பண்ணார். இன்ஃபேக்ட் வந்து அவ்வளோ சாமான்களை கொடுத்து அதுவே 3,000 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்காரு. இது போல் யாரும் பண்ண மாட்டாங்க. இது ஒரு பெரிய தெய்வ காரியம். நீங்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரை தேர்ந்தெடுத்து பண்ணுறது பெரிய விஷயம். அடுத்த முறை இதோடு நான் கம்மியாக கொடுக்குறேன்னு அவர் சொல்லியிருக்கார். அப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரில் மழை பெஞ்சதுன்னா இந்த சிவசங்கர் அசோக்காக மழை பெய்யும். நான் மற்றவங்களை யாரையும் குறைச்சி நான் சொல்லலை. எனக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் மண்ணோட நெருக்கமான பழக்கம் உண்டு. அந்த ஊரில் இருக்கவங்க பெருசாக வந்து ஆண்டாளை தூக்கி கொண்டாடினது கிடையாது. அவங்க அவங்க பக்கத்தில் இருக்க சிவன் கோயில் தான் போவாங்க. இந்த லோக்கல் மக்களில் ஆண்டாள் கோயிலுக்கு ரொம்ப ரேர் ஆஃப் ரேரஸ்ட். அங்கே வரக்கூடியவர்கள்லாம் வெளியூர் ஆட்கள் தான். அதான் உள்ளூர் மாடு வேலை போகாதுல்ல. அப்போ அந்த அவங்களுக்கு ஈடுபாடே இல்லைன்ற இடத்துல எவ்வளோ பேர் வந்து இது போல் எண்ணத்தோடு இருப்பாங்க. அப்போ அந்த மனிதர் நல்லா இருக்கட்டும். இப்போ நானாக இருந்தால் அப்படி இருந்திருக்க மாட்டேன், நீங்களும் அப்படி இருந்திருக்க மாட்டீங்க. ஆனால் அவர் வந்து வாங்குறதே வந்து ஒரு 10,000 ரூபா வாங்குறதுல 3,000 ரூபா வாங்குறது அதையும் கம்மி பண்ணிக்கிறேன்னு சொல்லிடுறாரு. நம்பர் 2, பாத்திரம் போனால் பரவாயில்ல, அது என்ன சார் நல்ல காரியத்தில் ஒரு பாத்திரம் போனால் என்ன, எனக்கு என்னோடய புண்ணியம், என் சார்பாக ஒரு கைங்கரிய புண்ணியம் இருந்துட்டு போட்டுமேன்னு சொல்லக்கூடிய பெருந்தன்மை நம்ம நிறைய வளரணும். நம்மகிட்ட பணம் இருந்தால் போதாது, ஆள் பலம் இருந்தால் போதாது, அறிவு இருந்தால் போதாது. நம்ம விட கொடுப்பதற்கான ஆட்கள், எண்ணங்கள் கொண்டவங்க இந்த பூமியில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் உண்டு. ஸோ கொடுக்க பழகுங்கள் நல்ல எண்ணங்களை, நல்ல விஷயங்களை மக்களுக்கு அப்படின்றத நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். ஸோ அந்த அசோக் சாருக்கு என் மனமார்ந்த நன்றி. நான் வருவேன் சார், என்றாவது ஒரு நாள் வந்து ஆண்டாளை பார்க்க வருவேன். வரும்போது நிச்சயமாக உங்களை சந்திக்கிறேன். நம்பர் 3 வந்து, நம்பர் 4, இப்போ என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறதுன்றது வந்து இப்போதைக்கு நான் டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். சரி, நம்ம ஒரு 2-3 ஹாஸ்பிட்டலாக சுற்றிட்டு இருக்கோம், எல்லாம் முடிச்சுட்டு ஒழுங்காக குற்றாலத்தை செட்டில் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் முடிவு எடுத்துட்டேன். அதான் பண்ண போகிறேன். ஜனவரி பிப்ரவரிக்கு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய முடிவு டெக்னிக்கலாக.
நேற்று ஒருவர் ஃபோன் பண்ணார். திருச்சியிலேருந்து எங்கள் கம்யூனிட்டி சங்கம் சொல்லி அங்கேருந்து நம்பர் எடுத்தேன், பார்த்தேன். நான் ஆக்சுவலாக வந்து பேசினோடனே பொண்ணு என்ன படிச்சிருக்கா அதெல்லாம் சொன்னேன். சார் கட்டாயம் வேலைக்கு போகணும் சார், சம்பளம் வந்து எங்களுக்கு தான் கொடுக்கணும். மூணாவது நான் யாருன்னே தெரியாது, எவ்வளோ பவுன் போடுவீங்க, எவ்வளோ ரொக்கம் அப்படின்னு ஒரு விஷயத்த பேசினாங்க. 24ஆம் நூற்றாண்டாக நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நான் சொல்கிற அர்த்தம் புரியுதா? நம்ம ரொம்ப மச் அகேட் ஆஃப் இயர்ஸ். நம்ம மக்கள்லாம் நிறைய மாறி இருக்காங்க. இன்னும் வந்து எவ்வளோ டௌரி கொடுப்பீங்க, எவ்வளோ பணம் கொடுப்பீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. ரெண்டாவது அவரே திரும்ப ஃபோன் பண்ணார். சார் ஒரு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் பாப்பா நட்சத்திரம் கேட்க முடியாது. எதுவுமே எனக்கு வந்து கோபம் மூளைக்கு ஏறுது, ஆனால் நான் எதுவுமே காமிச்சிக்கல. பெண்ணோட அப்பா இல்லை, நம்ம எதுக்கு காமிச்சப்ப நாளைக்கு இங்கேயும் தப்பாக அதை போயிடக்கூடாதுல்ல, பேசாமல் இருந்தேன். அவர் மறுபடியும் அவரே கூப்பிட்டு உங்கள் பொண்ணு நட்சத்திரம் கேட்க மறந்துட்டேன் அப்படின்னாரு. திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னாரு. அப்படியா, அது வந்து எங்கள் நட்சத்திரத்துக்கு அது பொருந்தாது சார், அது அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டேன் நான் அப்படின்னா. ரொம்ப நன்றி சார். சார் நீங்கள் எதுவும் கேட்கவே இல்லையாண்ணே? இல்லை சார், எனக்கு வந்து பல்லு வலி அப்படின்றத நான் முடிச்சிட்டேன் நான். அது எதுக்கு இதை சொல்கிறேன்னா, உங்களுக்கும் ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு இருந்ததுன்னா தயவுசெய்து உங்களுக்கு, நான் மாப்பிள்ளை வீடை பற்றி பேசலை, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது கல்யாண வயசில் அப்படின்னு சொன்னால், யாராவது வந்து நீ எவ்வளோ பணம் கொடுப்ப, இந்த கரூர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா அந்த பெட்டி கொடுப்பாங்க, அந்த கேஷ் கொடுப்பாங்க. என்ன நிறைய நண்பர்கள் சொல்லியிருக்காங்க, பொண்ணை கல்யாணம் பண்ணி 100 பவுன் 200 பவுன் போட்டதுக்கப்புறம் 5 லட்சம் 10 லட்சம் 20 லட்சம் கேஷ் கொடுக்குற பழக்கம் அந்த பக்கம் உண்டு. இது இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெண்ணை பெற்றதுக்கப்புறம், பெண்ணை வளர்த்ததுக்கப்புறம் பெண்ணை நம்ம கொடுக்குறன்றதே பெரிய விஷயம். அந்த இடத்துல உங்கள் பொண்ணுக்கு வந்து எவ்வளோ போடுவீங்கன்னு ஒருத்தன் கேட்குறான். உங்கள் பொண்ணு வேலைக்கு போகணும் போகக்கூடாதுன்னு வேறு ஒருத்தர் டிக்டேட் பண்ணுறாரு. மூணாவது விஷயம் வந்து அதை விட முக்கியமானது, நீங்கள் கல்யாண செலவு நீங்கள் ஏற்றுக்கணும், நாங்கள் ஜஸ்ட்டு டூரிஸ்ட்டாக வந்துட்டு போகன்ற மாதிரிலாம் நிறைய கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க. உங்கள் பொண்ணு கல்யாணம் ஆகாமல் வீட்டிலே வந்து இருந்தாலும் இருக்கட்டும், ஆனால் இது போல் வாய் விட்டு பிச்சை கேட்குற பிச்சைக்காரர்களுக்கு பொண்ணை கொடுக்காதீங்க. அதாவது பிச்சைக்காரன் கூட அம்மா தாயேன்னு மரியாதை கேட்பான். இவங்க பிள்ளைய வச்சுருக்கன்றது திமிரில் ஒரு ஆணவத்தில் அகம்பாவத்தில் தேவையில்லாத பேச்சுக்கள், எவ்வளோ கொடுப்ப என்ன கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு. There are people, நீங்கள் எங்களுக்கு எதுவும் வேண்டாங்க, நீங்கள் போடுறத போட்டுங்க, உங்கள் பொண்ணுக்கு எங்களுக்கு எந்த டிமாண்டும் கிடையாதுன்னு ஜென்யூனாக சொல்லக்கூடிய ஆட்கள் உண்டு. அது போல் இடத்துலையும் வந்து அது மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா மாப்பிள்ளைக்கு கூணா குருடா செவிடா அப்படின்னு பெண் வீட்டில் தப்பாக நினைக்கிற இடங்களும் உண்டு. ஸோ இந்த இடத்துல நான் சொல்கிறது, ஒருத்தன் கேட்கலன்றதுக்காக அவன் தப்பும் கிடையாது, ஒருத்தன் வந்து கேட்டுட்டான் அப்படின்னும் போது அவன் வந்து கட்டாயம் நல்லவன் கிடையாதுன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ கவனமாக இருங்க. நான் நிறைவாக உங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால், இது கொங்கு மண்டலத்தில் திரும்ப திரும்ப நான் ஒரு விஷயத்தை எனக்கு வந்து என்னுடைய நாலேஜுக்கு ஒரு விஷயம் வந்தது, அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு பெண் பிள்ளை இருந்து அது ஸ்கூல் படிக்குது காலேஜ் படிக்குது அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிறேன், அது வந்து சேலத்துலேருந்து திண்டுக்கல், நான் அப்படியே அந்த ஊர்லாம் நான் சொல்லலாம். ராசிபுரம், நாமக்கல், மோகனூர், கரூர், வெள்ளக்கோயில், காங்கேயம், திண்டுக்கல், தாராபுரம், பொள்ளாச்சி, திருப்பூர், பல்லடம், அப்படியே இந்த செக்மெண்ட், இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும், உங்களுக்கு ஒரு பெண் இருந்து அந்த ஸ்கூல் காலேஜ் படிக்குதுன்னா உங்கள் பெண்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் கட்டாயம் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அப்புறம் உங்களுடைய பெண்ணுடைய மொபைல் ஃபோனில் ப்ரொஃபைல் பிக்சராக வைக்கிறத அனுமதிக்காதீர்கள். அங்கே வந்து நிலவரங்கள் சரியில்லை. நான் யாரை பற்றியும் தவறாக சொல்லலை, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். உங்கள் பொண்ணை நீங்கள் காப்பாற்றிங்க. அதே போல் அதிக அதிக சுதந்திரம், நான் பெரிய பணக்காரன், நான் பெரிய பணக்காரின்னு பொண்ணுக்கு பணத்தை கொடுக்குறது வந்து உங்கள் தலையில் நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறீன்றது புரிஞ்சுங்க. வேறு பெரிய ரீசன் இருக்குது நான் சொல்கிறதுக்கு. நான் திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை வலியுறுத்துகிறேன். உங்களுடைய பணத்திமுறையெல்லாம் அந்த வேறு எங்கேயாவது காண்பீங்க. அது உங்கள் பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்து அந்த குழந்தைங்கள வந்து கஷ்டத்துக்கு கொடுத்துடாதீங்க. ஃப்யூச்சரில் அந்த பெண்கள் வாழ்கிறதே கஷ்டன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடும். அதே போல் உங்கள் பிள்ளைகளுக்கும், ஆண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா கட்டாயமே வந்து இன்றைக்கி வந்து போதைன்றது ஒரு பெரிய விஷயமாயிடுச்சு. பணம் அதிகமாக புழங்குற இடத்துல தான் பிள்ளைகள் போதை கடுமையாகிறாங்க. ஸோ போதை விஷயத்தில் கவனமாக இருங்க. நான் சொல்கிறது சாராயமோ சிகரெட்டோ அதெல்லாம் சொல்லலை. இப்போ இன்றைக்கி அந்த மெத்து ட்ரக்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து தமிழ்நாடோட பிரச்சனை கிடையாது, இந்தியாவோட பிரச்சனை. ஏதோ தமிழ்நாடு போலீஸ் தப்பு, தமிழ்நாடு கவர்மெண்ட் தப்புலாம் கிடையாது. போர்ட்டே வந்து குஜராத் போர்ட்டு தான் உள்ளே வருது. அது வந்து ஒரு ப்ரைவேட்டைஸ் போர்ட் அது. அதனால் வந்து இதில் வந்து ரெண்டு பேருமே கூட்டு களவாணிகள், ரெண்டு பேருக்குமே கூட்டு பொறுப்பு உண்டு. இதில் வந்து இவங்க தப்பு அவங்க தப்புன்னா சொல்கிறத விட ரெண்டு பேர் பக்கமே தவறு இருக்கின்றது, மத்திய மாநில அரசாங்கம் பக்கம். இது ஒரு லெவலுக்கு மேலே போயாச்சு. அப்போது நாம் வந்து சிஸ்டத்தை மாற்ற முடியாது. நம்ம நம்ம பிள்ளைங்களை பாதுகாத்துக்கிறது தான் நமக்கு புத்திசாலித்தனமாக இருக்கும். அதை மீறி வந்து உங்கள் பிள்ளைகள்லாம் வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோ போடுறோம், ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போடுறோம், சோஷியல் மீடியாவில் என்னோடய ஃபோட்டோ இருக்கும், நான் சாப்பிட்டேன், இது என்னுடைய காப்பி, என்னோடய டீ, இப்போ எங்கள் அம்மா ஆத்தாளோட போனேன், எங்கள் அப்பனோட போனேன், எங்கள் ஆயாவோட போனேன் அப்படிலாம் ஃபோட்டோ ஒன்று ஒன்றுத்துக்கும் அப்டேட் பண்ணிட்டுருக்காங்கன்னா அந்த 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 மாதிரி பிள்ளைகளை அடித்து துவைச்சி எடுங்க, தப்பு கிடையாது. வளர்ந்த பிள்ளை கை நீட்டக்கூடாது, ஆனால் அடித்து துவைச்சி எடுங்க. அதுதான் உங்கள் குடும்பத்தோட மானம் வந்து கப்பலேறாமல் இருக்கும். இது நான் சொல்கிறது சத்தியமான உண்மை, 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 உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை. கவனம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து சப்ஜெக்ட்குள்ளே போகலாம்.
நான் சமீபத்தில் வந்து ஒரு புத்தகம், இது ஏற்கனவே வந்து வாங்கின புத்தகம், சமீபத்தில் ஃபுல்லாக படிக்க முடிஞ்சுது. அந்த புத்தகம் வந்து அதாவது என்னென்னா, பேர், அந்த புத்தகத்தோட பேர் அதிக ஆற்றல் வாய்ந்த மனிதர்களுடைய 7 பழக்க வழக்கங்கள். திரும்ப சொல்கிறேன், அதிக ஆற்றல் வாய்ந்த மனிதர்களின் 7 பழக்க வழக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஆர் கவி எழுதின புக்கு. தமிழில் வந்து நாகலட்சுமி சண்முகம் மொழிபெயர்த்த புத்தகம் இது. அதில் அந்த 7 விஷயங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் விஷயம், அதாவது ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான பர்சனுக்குள்ள 7 பெஸ்ட் ஹேபிட்ஸ். நம்பர் 1 வந்து முன் யோசனையுடன் செயலாற்றுதல். முன் யோசனையுடன் செயலாற்றுதல். 2, முடிவை மனதில் வைத்து துவங்குதல். இப்போ ஒரு சினிமா எடுக்கிறாங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் தெரியணும், அப்புறம் போகிற போக்கில் கிளைமேக்ஸ் எடுத்துக்கலாம்னு கிடையாது. நம்பர் 2, என்னைக்கு ரிலீஸ் டேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முடிவை மனதில் வைத்து வேலை பார்க்குதல், அது காரியத்தை துவங்குதல். மூன்றாவது, முதலில் செய்ய வேண்டியவற்றை முதலில் செய்யணும். இது நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இது சுத்தமான தமிழ், கிளியரான தமிழ். எது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியோ அதை ஃபஸ்ட்டு பண்ணணும். முதலில் செய்ய வேண்டியவற்றை முதலில் செய்தல். நாலாவது, முதலில் புரிந்து கொள்ளுதல், பின்பு புரிய வைத்தல். ஃபஸ்ட்டு நமக்கு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் நம்ம கீழே இருக்கணுங்க நம்ம புரிய வைக்கணும். நாம் தெளிவாக இல்லை அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கணுங்க அந்த விஷயத்தை கொண்டு போக முடியாது. உனக்கும் வெற்றி எனக்கும் வெற்றி என்கின்ற சிந்தனை, அதாவது வின் வின் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அப்புறம் கூட்டுறவு, அதாவது கொலாபரேஷன், சேர்ந்து. இப்போ நம்மகிட்ட ஒரு மூளை இருக்கும், நம்ம மூலையில் ஒரு மேட்டர் இருக்கும், அவன் மூலையில் ஒரு மேட்டர் இருக்கும், ரெண்டு பேரும் சேர்ந்தால் அது வின் வின் சுச்சுவேஷன்னா அதான் வந்து கொலாபரேஷன். அப்புறம் ரம்பத்தை கூர்த்திட்டுதல்னா, நம்ம வந்து போருக்கு போகிறோன்னா போரோட உத்திகளை பற்றி திங்க் பண்ணுறத விட போர் ஆயுதங்களை தீட்டுறதுல வந்து கவனமாக இருக்கணும். ஸோ நம்ம எப்படி நம்முடைய சப்ஜெக்டை ஜெயிக்க வைக்கிறோம், நம்ம சப்ஜெக்டில் எப்படி ஜெயிக்கிறோன்றதுக்கு நாம் நம்மளே ஷார்பன் பண்ணுறது. ஸோ இதுதான் வந்து அந்த ஹேபிட்டு. முன் யோசனைன்னு செயலாட்டுறதுன்னா ஏற்கனவே அது வந்து சிம்பிளான விஷயம். இதோட பலாபலங்கள் என்ன, இது நல்லதா கெட்டதா, இது இறங்குனா ஜெயிக்க முடியுமா அப்படின்ற விஷயந்தான். இப்போ நான் கூட சொன்னேன், இப்போ ஒரு ஃபுட் பிஸ்னஸ் பண்ணால் நான் யோசிக்கிறேன். ஏன்னா வந்து சொக்கலிங்கத்தை வந்து இந்த சொல்லுவாங்கள்ல, தண்ணியில் பார்த்துருப்பேன், தண்ணியில் பார்த்துருக்கலாம், குளத்துல பார்த்துக்கலாம், ஆற்றுல பார்த்துக்கலாம், அந்த சிங்கம் படத்தை சொல்ல மாதிரி தான். நான் வேலை செஞ்சு என் கூட யாராவது இருந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அரகன்ஸ் தான், டு the core arrogance. அந்த அந்த பரிதாபம் பச்சாபம்லாம் கிடையவே கிடையாது. வச்சு செஞ்சுட்டு போயிடுவேன். அதாவது அதுதான் வந்து என் கூட ஒரு 3-4 பேர் வந்து வேலை செய்யணும் வந்து அதோட தலை தெறிக்க ஓடி போனோம் தான். கடைசியாக ஒருத்தன் சொல்லிட்டு போனான், நம்ம என் நண்பர் அன்பு சகோதரர் பரிமளம் அவருடைய பையன் காஞ்சிபுரத்தில், சார் நீங்கள் தூக்கத்துலேயும் நீங்கள் வேலை பார்க்குறீங்க சார், என்னால் முடியாது சார், இது யாராலையும் முடியாது. இது எதோ என்னை தற்பெருமைக்காக நான் சொல்லலை, அது ஒரு வெறி. அது எனக்கு ஏன்னா பணம் இல்லாமல் ரோட்டில் நின்று அதால் பட்ட அவமானங்கள் கஷ்டங்களை வந்து நான் அனுபவிச்சிருக்கேன். அது வந்து என் பிள்ளைங்கள் பார்க்கக்கூடாது. நான் வந்து ஏழையாக பிறந்தேன், அது என்னோடய தப்பு இல்லை. ஆனால் நான் ஏழையாக செத்து போகிறேன் அப்படின்னா அது என்னோடய தப்பு. அப்போ அந்த நான் இடைப்பட்ட நேரத்தில் வந்து நான் பெரிய லெவலுக்கு பணத்தை நோக்கி பிரயாணம் பண்ணணுன்ற ஒரு வெறி வரப்போய் தான் நான் என்னை மாற்றிக்கிட்டேன். அப்போ நான் நேற்று கூட சொல்கிறேன், வந்து ஒருத்தவங்க வராங்க, ட்ரைனிங்காக வராங்க, வந்துட்டு நான் வந்து இதை பண்ணேன் அதை பண்ணேன், நான் 1 hour குளித்தேன், நான் வந்து ஆற்றுல போய் நாங்கள் அந்த கோயில் நெல்லையப்பர் போனேன், பாபநாசம் போனேன், எல்லாம் ஓகே. நான் அந்த இடத்துல இருந்து அதை பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு என்னுடைய அதர் சைடு தெரியாது. சொக்கலிங்கம் நல்லா எப்போ பார்த்தாலும் பல்ல காமிப்பார், ஹேண்ட் ஷேக் பண்ணுவார், ஃபோட்டோ எடுப்பார், சாப்பிட்டீங்களான்னு கேட்பார், இல்லைன்னா சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு. இது மாதிரி ஒரு ரொம்ப பாசிட்டிவான, ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். The worst part of Chockalingam வந்து வச்சு செய்கிற விஷயம் தெரியாது எனக்கு. வேலைன்னா வேலை, அங்கே போனது நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்க, அதை விட்டுட்டு எல்லா விஷயத்தையும், அதை தவிர எல்லா விஷயத்தையும் நம்ம இம்பார்ட்டன்ஸ். மொபைல் எடுக்கக்கூடாது. எங்கள் டீமில் நான் இன்றைக்கும் ஒருத்தனுக்கு அடிமை அப்படின்னு சொன்னால், குமாரபாளையத்தில் துரசாமின்னு எங்கள் டீமில் ஒருத்தர் உண்டு. You will not believe, நானும் ஒரு 250 பேருக்கு கிளாஸ் எடுத்திருக்கேன், 250-300 பேருக்கு. அந்த குமாரபாளையம் துரைசாமி மட்டும்தான் அந்த குமாரபாளையத்தில் பஸ் ஏறும்போது, இப்போ கிளாஸ் வெள்ளி சனி ஞாயிறுனா வியாழக்கிழமை நைட்டு பஸ் ஏறுவார் இல்லையா, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவார். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அவங்க குடும்பத்தில் என்ன நடந்தாலும் இவருக்கு தகவல் தெரியாது, தெரிவிக்கக்கூடாது. அதே போல் கிளாஸ் முடிஞ்சோன்னே ஆன் பண்ண மாட்டார். இந்த இன்டர்வல் ஆன் பண்ணுறது, ரூமில் போய் ஆன் பண்ணுறது, அதெல்லாம் கிடையாது. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னா சுவிட்ச் ஆஃப் தான். ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் முடிஞ்சு 10 மணிக்கு முடிஞ்சு திங்கக்கிழமை காலைல 10 மணிக்கு 11 மணிக்கு அவர் வந்து குமாரபாளையம் போனார்னா அப்போ தான் ஃபோன் ஆன் பண்ணுவார். அதுதான் டெடிக்கேஷன். அவன் பெரிய லெவலில் ஜெயிப்பான். வேறு யாருமே அந்த விஷயத்தை பண்ணலை. அதாவது என்னை சரியாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆள், அதாவது இந்த ஃபோன் யூசேஜே கூடாது. என்ன பிள்ளைங்க எங்கே போய்ட போகுது, நம்ம அம்மா அப்பா பார்த்துக்க போகிறாங்க, நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பார்த்துக்க போகிறாங்க. அப்போ நம்ம ஃபோனுக்கான நீடு கிடையாது. நம்ம எங்கேயும் தவறான திசையில் போகல, ஒரு வேலைக்காக போயிருக்கோம். அப்போ நீங்கள் இந்தியன் டீம் கூட ஒரு வாட்டி வேர்ல்டு கப் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப டஃப்பாக இருந்தது அவங்களுக்கு. அப்போ அவங்க கோச் என்ன பண்ணாருன்னா, அதுக்கப்புறம் வேர்ல்டு கப் ஜெயித்தாங்க. எப்படின்னா ஃபோனை வந்து வாங்கிட்டாங்க. எல்லாருமே வந்து பேப்பர் படிக்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது அப்படின்னு வெளி உலக கான்டாக்டே கட் பண்ணிட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க தனக்குள்ளே சுருங்கிக்கிட்டு அப்புறம் அந்த போட்டின்னு வரும்போது விரிவடைஞ்சாங்க. வெற்றி கோப்பை நம்ம கைக்கு வந்தது. அதே தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். When it is a work, நீங்கள் வந்து ரொம்ப சின்சியராக, டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல், எந்த குறுக்கீடுகளும் இல்லாமல், எந்த தகவல்களும் இல்லாமல் அந்த லோன் பேட்டில் வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். அது ஒரு வெறித்தனம், அது வந்து ஒரு தவமாக இருக்கணும். பொண்டாட்டி புள்ள எதுவுமே நினைவில் வரக்கூடாது. ஸோ இதுதான் நான் வந்து நான் சொல்வேன். நான் எப்போதுமே அந்த நேற்று கூட சொன்ன விஷயத்தில் இந்த விஷயந்தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போது இதுக்கு வந்து முன் யோசனை வேணும். அந்த இது வந்து ஓகே, இதுக்கு இப்போ நம்ம பண்ணுறோன்னா இவங்க யோசிக்காமல் போகிறாங்க. ஏதோ பிக்னிக் போகிற மாதிரி போயிட்டு பண்ணாங்களா நோட் பண்ணிட்டு அதெல்லாம் பண்ண முடியாது. அது வந்து 5 நாள் ஆகும், 10 நாள் ஆகும், 1 மாதம், 2 மாதம், 3 மாதம், 5 மாதம், 6 மாதம் ஆனால் தான் ஓரளவுக்கு அந்த டேஸ்ட்டை கொண்டு வர முடியும். இப்போ நீங்கள் வந்து மற்ற ஹோட்டலில் சாப்பிட, இப்போ திருநெல்வேலியில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுரை ஹோட்டல் உண்டு, ஆரியாஸ் உண்டு, ஜானகிராம் உண்டு. அதெல்லாம் திருநெல்வேலி ஃபுட்டே கிடையாது. இப்போ நீங்கள் மதுரை ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க, சொதின்னா சொதி சாப்பிட்லாம், திருநெல்வேலி சொதி சாப்பிட்லாம். ஆனால் திருநெல்வேலியோடைய ஸ்பெஷாலிட்டி அது கிடையாது. அது மிஷின் பண்ணுறதுக்கும் மனிதர்கள் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் இப்போவும் சொல்கிறேன், when I introduce Tirunelveli food, அது வேறு லெவலுக்கான வேறு தளத்துக்கான ஃபுட்டாக இருக்கும். Wait and see. அதுக்கான ஆளை நான் தயார் பண்ணணும். அதுக்கான ஆள் எனக்கு கிடைக்கல. என் கூட, அதாவது சொக்கலிங்கம், நான் நீ அடித்து கொண்டாலும் பரவாயில்ல, ஆனால் நான் உன் கூட ட்ராவல் பண்ணணும் அந்த தொழிலுக்காக. அதாவது மிதி மிதி மிதிச்சுக்கோ, அடி அடின்னு அடிச்சுக்கோ, உத உதன்னு உதச்சிக்கோ, ஆனால் இந்த ஃபோனை நோண்டுறேன், ஃபோனை பிடிக்கிற யாராலுமே ஜெயிக்க முடியாது இந்த பிஸ்னஸில். அப்படி ஒரு ஆள் தான் தேடுறேன்னு கிடைக்கல. பார்க்கலாம். அந்த சுய முன்னேற்றம் என்ற ஒரு விஷயம் அந்த நம்ம மக்கள் நினச்சிருக்காங்கன்னா வெறும் நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயமே போதும், ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இருக்காங்க. ஸோ இதை அப்படியே கட் பண்ணிட்டு நம்ம சப்ஜெக்ட்குள்ளே போகிறோம். இந்த 7 விஷயங்கள் இருந்தால் நீங்கள் ஒரு சக்தி வாய்ந்த மனிதன் ஆகிட முடியுமா? இது இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல, இதுவும் இருக்கட்டும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சக்தி வாய்ந்த, அதிக சக்தி வாய்ந்த மனிதனாக மாறினா நான் இப்போ ஒரு 7 விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். ஒன்று, திரும்ப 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 பல நூறு முறை, பல ஆயிரம் முறை, பல லட்சம் முறை, பல கோடி முறை நான் சொல்கிறேன், நேரம் குறித்த அறிவோடு இருங்க. எவன் ஒருத்தன் பங்க்சுவலாக இருக்கணும், எவன் ஒருவனுக்கு பங்க்சுவாலிட்டின்ற அறிவு இருக்கோ அவனால் மட்டும்தான் நான் அடுத்த கட்டம் நகர முடியும். வேறு யாராலையும் பண்ண முடியாது. இப்போ கூட நான் திரும்ப திரும்ப நான் வந்து 2010லேருந்து நான் சொல்கிறேன், நடுவில் ஒரு முறை நான் பங்க்சுவாலிட்டி மிஸ் பண்ணேன். அதனால் 11 முறை என்னால் அந்த டைம் கீப்பப் பண்ண முடியல, ஒரு பண்ண தவறால். That's okay, அது என்னோடய தப்பு. ஏன்னா அது போன்ற ஆட்களை நான் கூட வச்சது என்னோடய தப்பு. அதை விட்டுட்டு நான் பார்த்தேன்னா, இப்போவும் நான் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், 9 மணிக்கு சொக்கலிங்கம் இருக்கணும் ஒரு இடத்துல. சொக்கலிங்கம் இல்லை, இப்போ நான் வந்து ராமசாமியை நான் 9 மணிக்கு அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இல்லை அப்படின்னு சொன்னால், ராமசாமி சொல்கிறார் சொக்கலிங்கம் வரல அப்படின்னு சொன்னால், ஒன்று ராமசாமி பொய் சொல்லணும், இல்லைன்னா டைம் பீஸ் தப்பாக இருக்கணும், இல்லைன்னா சொக்கலிங்கம் செத்து போயிட்டார். நீங்கள் சொக்கலிங்கம் ரொம்ப நெருக்கமானவரா, நீங்கள் மாலை போடுற பழக்கம் உண்டா, மாலையோடு அவர் வீடு, அவர் எங்கே வீடு இருந்ததோ, எங்கே கடைசியாக இருந்தாரோ, திருநெல்வேலியில் இருந்தாரா, குற்றாலத்தில் இருந்தாரா, சென்னையில் இருந்தாரா, நீங்கள் ஆஃபீஸ் இருந்தாரா, மாலையோடு நீங்கள் போயிட்டு தான் பெட்ரு. இல்லை மூணாவது ரெண்டாவது செகண்ட் திங்கிங்கே வேண்டாம். அப்போ நேரம் குறித்த அறிவு வந்து உயிர் சம்மந்தப்பட்டது. நீங்கள் வந்து எப்படி வந்து அந்த ஒரு மானை பற்றி சொல்லுவோம், கவரி மானை பற்றி. அது போல தான் நாமும் இருக்கணும். நேரம் வந்து ஒரு நீங்கள் லெஃப்ட்டு ரைட்டு பெசகாமல் ஆன் டாட் நீங்கள் இருந்தீங்கன்னா you will win the game. Switzerland நம்ம நிறைய சொல்லுவோம். சுவிட்சர்லாந்து வந்து அங்கே வந்து எண்ணெய் வளம் கிடையாது. அங்கே நம்ம ஊர் மாதிரி மண்ணை எடுத்து கேரளாவுக்கு விற்கிறது கிடையாது. ஒரிசா மாதிரி வந்து மைன்ஸை வந்து எல்லாமே நோண்டி நோண்டி எல்லா மாநிலங்களுக்கும் விற்கிறதுலாம் கிடையாது. அவங்க அந்த நாடு இன்றைக்கும் பணக்கார நாடாக இருக்கிறது காரணம், மிக முக்கியமான காரணம் பங்க்சுவாலிட்டி, நேரம் குறித்த அறிவு அந்த மக்களுக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே இருக்க எல்லா பிளடி நான்சென்ஸும் தான் அங்கே போய் வாழ்கிறாங்க. இங்கே இருக்கும்போது இப்படி இருந்துட்டு அங்கே போனோன்னு எப்படி பங்க்சுவாலிட்டி வருது? அதுதான் மேட்ரு. அப்போ நம்ம இங்கே இருந்தால் இல்லை, எங்கே இருந்தாலும் பங்க்சுவாலிட்டின்ற ஒரு விஷயத்தோடு இருக்கணும். நம்பர் 1. நம்பர் 2, கடினமான உழைப்பு. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், கடின உழைப்புன்ற ஒரு விஷயம் இல்லைன்னா உங்களால் பணத்தை பார்க்க முடியாது. ஒரு கால் ஃப்ளூக்கில் நீங்கள் பணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்த வழியே குயிக்காக போயிடும். ஸோ கடின உழைப்பு ரொம்ப முக்கியம். மூன்றாவது, அந்த கடின உழைப்பு வந்து எப்படி இருக்குன்னா புத்திசாலித்தனமான கடின உழைப்பாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் சொல்லலாம். புத்திசாலித்தனமான கடின உழைப்பு அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்லணும்னா, நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். ஒரு இட்லி வந்து ஒரு கரண்டி மாவு தான், ஒரு தோசைக்கு ஒரு கரண்டி மாவு தான். இட்லி 5 ரூபா, தோசை 50 ரூபான்னு நம்ம பார்க்குறோம். இதே போல் நான் பங்க்சர் ஓட்டுறது, மொபைல் பங்க்சர் ஷாப். ஏன்னா பங்க்சர் வந்து பங்க்சர் கடைக்கு முன்னாடி நடக்க போகிறதில்ல, எங்கேயோ ரோட்டில் நடக்க போகுது. அப்போ அந்த மொபைல் பங்க்சர் ஷாப் இருந்தால் தான் அந்த பங்க்சரை போட முடியும். இது போல் நீங்கள் வந்து அதே போல் நான் இன்னொரு யூனிக்கான விஷயம், புடவை கட்டுறது நிறைய பெண்ணுங்க, நிறைய யங் கேர்ள்ஸ்க்கு தெரியாது. 2 நிமிஷத்தில் புடவை கட்டலாம். அதுபோல் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க லாங் டைம் பேக் மீஞ்சூரில் அது போல் ஒரு ஃபார்மேட் க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. புடவைன்றது மடிசாரே கட்டுறது 2 நிமிஷம். அது ஒரு பேண்ட் போடுற மாதிரி காலை உள்ளே விட்டிங்கன்னா அது வந்து கரெக்டாக மடிசார் கட்டின மாதிரி ஒரு வந்துடும் அந்த புடவை 2 மினிட்ஸில். இது போல் வந்து யூனிக்கான கான்செப்ட்ஸை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா you will win the game. So அப்போது உழைப்பு என்பது வந்து வெறுமன கடின உழைப்பாக மட்டும் இல்லாமல் புத்திசாலித்தனமான உழைப்பாக இருக்கணும். இதே நீங்கள் அரிசி விற்றீங்கன்னா அரிசி தான் 5 ரூபாய்க்கு 7 ரூபா 2 ரூபா கூட வச்சு விற்கலாம், இல்லை 1 ரூபா கூட வச்சு விற்கலாம். அதே மாவாக விற்றீங்கன்னா கூட ஒரு 5 ரூபா லாபம் வரும். அதே நீங்கள் வந்து ஃபினிஷ்ட் ப்ராடக்டாக விற்றீங்கன்னா கூட 50 ரூபா லாபம் வரும். நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ, எப்படி உங்களுடைய நீங்கள் பேக்கெட் பண்ணுறீங்களோ உங்களோட ப்ராடக்ட்டை, அந்தளவுக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. நாலாவது, பேசுவதை குறைச்சிருங்க. நான் பல ஆயிரம் முறை பல லட்சம் முறை நான் சொல்வேன், எனக்கு யாராவது சத்தமாக பேச பிடிக்காது, புரியாமல் பேசுகிறவனும் பிடிக்காது. குறைவாக பேசணும், அதாவது வந்து ஷார்ப்பாக இருக்கணும். அதாவது புலம்புறது, இப்படியாக போச்சு, இதெல்லாம் வேலைக்காகாது. எந்த அளவுக்கு நீங்கள் குறைவாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருப்பீங்க. அதுதான் உங்களை வந்து அடுத்த கட்டம் நகர்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதுதான் உங்களை சக்தி வாய்ந்த மனிதனாக மாற்றக்கூடியது. ஐந்தாவது வந்து பேச்சை கம்மி பண்ணிட்டு அப்போ என்ன பண்ண முடியும்? உட்காந்து தியானம் பண்ணணுமா? ஏதாவது கோயம்புத்தூர்லேயே பெங்களூர் ஆசிரமம் போயிட்டு உட்காந்து ஏதாவது சொல்லிட்டு இருக்க முடியுமா? நீங்கள் செயலில் காட்டணும்.
Man with action, plan of action ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து மேன் வித் ஆக்ஷனாக மாற முடியும் பிளான் ஆஃப் ஆக்ஷன் சரியாக இருந்தால் தான். ஸோ செயலில் காட்டுறதுல வந்து உங்களுடைய முழு திறமையும் வந்து அந்த இடத்துல நீங்கள் போட்டால் தான் செயலில் வந்து நீங்கள் சக்ஸஸ் ரிசல்ட்டை கொண்டு வர முடியும். ஆறாவது வந்து இலக்கு ரொம்ப முக்கியமானது. இலக்கு வந்து அடையிறதுக்கு சங்கடப்படணும். கடின உழைப்பு, புத்திசாலித்தனமான கடின உழைப்புலாம் போட்ட பிறகு இலக்கு அடைஞ்சிருங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு மறுபடியும் ஒரு இலக்கு, மறுபடியும் கடின உழைப்பு, மறுபடியும் புத்திசாலித்தனமான கடின உழைப்பு, இப்படி தான் நம்ம லைஃப் ஓட்ட முடியும். இலக்கு இல்லாமல் நீங்கள் பிரயாணிக்கிறீங்கன்னா அப்போது நடுக்கடலில் நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே விழுந்துட்டீங்க படகுலேருந்து நடுக்கடலில். உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சால் என்ன, நீச்சல் தெரியாட்டி என்ன? ஏன்னா அதுலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. நடுக்கடல்லேருந்து கரை எங்கேன்னு தெரியாது. நீங்கள் எந்த பக்கம் போனால் கூட நீச்சல் எவ்வளோ நேரம் நீச்சல் அடிக்க முடியும்? அங்கே கட்டையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பிடிச்சிட்டு வந்து நீ நிற்கிறதுக்கோ உட்காரத்துக்கோ ஒரு மண் திருட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது போது ஒரு நீச்சல் தெரிஞ்சால் என்ன, தெரியாட்டிங்கன்னா. அப்போ இலக்கு என்பது ரொம்ப முக்கியம். ஸோ இலக்கு என்பது வந்து டைம் டு டைம் நம்ம வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணுன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. நிறைவாக நான் ஆசைப்படுற விஷயமும் நீங்களும் அதான் ஆசைப்படணும்னு ஆசைப்பட்றேன். நல்ல நேரம் என்பது மனிதனுக்கு எப்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். 24 மணி நேரம் நல்ல நேரம். இந்த எண்ணம் எவனுக்கு வருதோ அவன் ஜெயிப்பான். இல்லை ராகுகாலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ எந்த நேரத்தில் உழைக்கலையோ அந்த நேரம் உனக்கு ராகுகாலம். உன்னுடைய உழைக்காத நேரம் தான் உனக்கு ராகுகாலம். உனக்கு கெட்ட நேரம் என்னென்னா, தண்ணி அடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது, தீய எண்ணங்கள், தீய செயல்கள், அதுக்கு இடம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் அது கெட்ட நேரம். ஸோ நீங்கள் 24 ஹவர்ஸ் வந்து நல்ல நேரன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. உங்கள் கையை எதிர்பார்த்து வாழக்கூடிய ஜோதிடர்களுக்கு ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் உண்மை நினச்சிக்கிட்டு நீங்கள் அதுக்கு அடிக்ட் ஆனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்போதுமே உலகத்திலே அதிகமான சக்தி இழந்த மிக பலவீனமான 7 மனிதரில் உங்கள் பேர் முதல்ல வரும். இன்ஸ்டட் நான் அதிக சக்தி வாய்ந்த மிகவும் பலம் வாய்ந்த 7 மனிதரில் ஒருவராக நீங்கள் வரணும்னா நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏற்கனவே ஸ்டீஃபன் சொன்னதையும் வந்து அந்த 7 விஷயத்தையும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இது இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் சொன்ன அந்த 7 விஷயம் உள்ளே வந்து அது ஆட்டோமேட்டிக்காக சொல்லிட்டு நிற்கும். அவ்வளோதான், அதான் உண்மை. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுறைக்கு என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கிறேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.